இந்த உலக வாழ்க்கை என்பது மிக அற்பமானது, சொற்பமானது. உலகத்தின் தலைவர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அல்லாஹ் நிரந்தரமாக வைக்கவில்லை. சொர்க்கத்தின் தலைவர், உலகத்தின் தலைவர் அவர்களை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிரந்தரமான வாழ்க்கையை கொடுக்கவில்லை. புகாரில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பின்னால், நாயகத்தை அடக்கம் செய்ததற்கு பின்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாயகத்தின் மீது உயிர் உயிருக்கு உயிராக நேசித்தவர்கள். அவர்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாயகம் மரணத்திற்கு பின்னால், நாயகம் வஃபாத்திற்கு பின்னால் என் வாழ்க்கை எப்படியானது தெரியுமா? அந்த கஷ்டம் எவ்வளவு தெரியுமா? நாயகம் வஃபாத்திற்கு பின்னால் உள்ள கஷ்டம் என்பது என் கஷ்டத்தை பகலுக்கு போட்டால் அந்த பகல் இருளாகிவிடும் என்று சொல்லுகின்றார்கள். அவ்வளவு கஷ்டம் வந்தது என்று சொல்லுகின்றார்கள். நாயகம் வஃபாத்திற்கு பின்னால் ஆறு மாதம் காலம்தான் வாழ்ந்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆறு மாதத்திற்கு பின்னால் வஃபாத் ஆகிவிட்டார்கள் அவர்களும். உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், அந்த ஆறு மாதம் காலம் அவர்களுக்கு மிகவும் அவர்கள் வாழ்க்கையில் சிரித்ததே இல்லை என்று சொல்லுகின்றார்கள் உலமாக்கள்.